ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்துக்கு சீக்கிரமாக போயிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சுக்கிட்டு வந்துட்டோங்க. நாங்கள் அதே மாதிரியே நினச்சோம், 22 கிணத்தோடைய தண்ணியும் வந்து அதே மாதிரி லைனாக போய் அப்படியே எடுத்துக்கிட்டே போயிடலாம் அப்படின்ற மாதிரின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் தான் போகணும்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய க்யூ ஒன்று போயிட்டுருக்கு பாருங்கள். அப்படியே அசைஞ்சிக்கிட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே, அதாவது ஒரு 1.5 ஹவர்ஸ் வெறும் அந்த லைன்லேயே தாங்க போயிட்டுருந்தோம் நாங்கள் ரொம்ப நேரம். ஆனால் கொஞ்சம் தூரம் தான், அதுவே அவ்வளோ தூரமாக வந்து மொல்லமாக லைன் போயிட்டுருக்கு. ஏன்னா அவ்வளோ பேர். நாங்கள் இங்கேயே இப்படி இருக்கே, என்னடா நடக்கும், இன்னும் உள்ளே போய் எவ்வளோ கூட்டம் இருக்குமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தே போயிட்டோம். ஆனால் வந்து எங்களுக்கு இந்த எல்லா 22 அந்த கிணறு தண்ணியும் எல்லாத்தையும் வந்து எல்லாம் முடிச்சு கிடிச்சு நாங்கள் வெளில வரத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. 4 ஹவர்ஸ் கிட்டத்தட்டே ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அங்கே வீடியோ எடுக்க விடலை, அந்த கிட்ட அந்த கிணறு கிட்டலாம் போனோடனே. ஏன்னா ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் பற்ற போகுதுன்னு சொல்லிட்டு ஃபோன்லாம் வந்து நல்லா பேக் பண்ணி நாங்கள் வச்சுட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அங்கே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொன்னதுனால ரூமுக்கு செக்இன் பண்ணிட்டோம். அங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ கோவிலுக்கு தாங்க வந்து கிளம்பி உட்காந்துட்டுருக்கோம். ஏன்னா இப்போ வந்து ஈவினிங் ஒரு 4 மணிக்கு தான் நட திறப்பாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம போகிறதுக்காக முன்னாடியே ஒரு 3, 3:30க்குள்ளேயாவது அங்கே இருக்கணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிட்டோன்னா ஏதாவது லைன் இருந்தாலும் வந்து கொஞ்சம் நின்று இது பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் வந்து நாங்கள் பாருங்கள் இப்போ வந்துட்டோம் கோவில்கிட்ட. அந்த அக்னி தீர்த்தத்தோட இந்த பக்கம் வந்து கடல் இல்லையா, அந்த பீச்சுக்கு வந்து அப்படியே நின்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே நாங்கள் கோயில் உள்ள போகிறோம்.